And before I uh, go and tell you the solution, like one of the things that I was thinking about is the whole reason all this is happening is we have forgotten that we have a body. We have focused so much on the mind that everything is about the mind and the eyes. Like the body is getting paralyzed.
ம் இவர் தான் ஹர்ஷவர்தனான்னு பேர். ஹர்ஷவர்தனா. இவருக்கு வந்து வயசு சுமார் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி இருக்கும்னு நினைக்கிறேன். இவர் வந்து ஒரு I T expert, I T professional. இவர் வந்து கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர். கிக்கேரின்னு ஒரு ஊர் கர்நாடகாவில் மாண்டியா டிஸ்ட்ரிக்டில் வருது. அங்கேருந்து வரார் இவர். இவர் வந்து நிறையா படிச்சிருக்காரு. இந்தியாவில் வந்து டிகிரி பண்ணிவிட்டு அப்புறம் யூஎஸில் போய் மாஸ்டர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. இந்தியாவில் இருக்கும்போது இன்ஃபோசிஸில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்புறம் யூஎஸில் போய் மைக்ரோசாஃப்டில் ஒர்க் பண்ணியிருக்காரு. இவர் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் இந்தியாவுக்கு வந்திருக்காரு. வந்துட்டு அவர் தனியாக ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கார். அதாவது ஹோலோ வேர்ல்டு அப்படின்னு ஒரு கம்பெனி. அதில் வந்து ரோபோட்டிக்ஸில் அவர் ஸ்பெஷலிஸ்ட். ரோபோட்டிக்ஸ் பண்ணுறதுல, அதாவது வர்ச்சுவல் அசிஸ்டண்ட் அந்த மாதிரி ஏதோ சொல்லுவாங்க, நமக்கு அவ்வளோவா தெரியாது. அந்த மாதிரி ஒரு வர்ச்சுவல் ரோபோ பண்ணிவிட்டு அதுக்கு வந்து இவர் முதல்ல டீச் பண்ணுவார். அதுக்கப்புறம் அது வந்து எல்லாருக்கும் டீச் பண்ணுவான். அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியை அவர் இன்வென்ட் பண்ணியிருக்காரு. அது வந்து widely it was welcome by including government departments, எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் இந்த கோவிட் சமயத்தில் ஒரு டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ வாக்கில் கொஞ்சம் பிஸ்னஸ் டவுன் ஆனதில் அவர் யூஎஸ் போயிட்டார். இவரும் ஹர்ஷவர்தனாவும் அவருடைய மனைவி ஸ்வேதாங்கிறவங்க அவங்களும் ஊருக்கு போயிட்டாங்க, அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க, சியாட்டில். அவங்களுக்கு வந்து ரெண்டு மகன்கள். ஒருத்தர் வந்து ஒரு பன்னெண்டு வயசோ என்னமோ சம்திங், இன்னொருத்தருக்கு ஆறு வயசு. ஸோ ரெண்டு மகன்களும் அங்கே இருந்திருக்காங்க. அங்கே வந்து ஓரளவு I think he was working in மைக்ரோசாஃப்டோ என்னமோ அந்த மாதிரி கொஞ்சம் பிஸ்னஸும் பண்ணியிருக்காருங்க. என்னாச்சுன்னா ஏப்ரல் மாதம், அதாவது சென்ற மாதம் இருபத்தி நாலாம் தேதி திடீர்னு காவல்துறைக்கு ஒரு கால் வந்திருக்கு. இந்த மாதிரி இந்த வீட்டில் ஏதோ சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கால் வந்திருக்கு. ஸோ அவங்க விரைந்து போய் பார்த்துருக்காங்க. பார்த்தாங்கனாக்க அங்கே வந்து ஸ்வேதாங்கிறவங்க வந்து குண்டடிப்பட்டு இறந்து கிடக்காங்க. அப்புறம் அந்த பன்னெண்டு பதிமூணு வயசு பையன் இருக்கான், பெரிய பையன் இருக்கான் இல்லையா, அவனும் வந்து குண்டடிப்பட்டு தலையில் குண்டடிப்பட்டு இறந்து கிடக்கான். ஹர்ஷவர்தனா அவரும் வந்து தலையில் குண்டடிப்பட்டு இறந்து கிடக்காரு. இது வந்து அப்படியே ஆடி போயிட்டாங்க எல்லாரும் பார்த்தவங்க. அதாவது ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் பண்ணதில் அந்த மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணதில் இது வந்து ஹோமிசைட் கம் சூசைட் அப்படின்னு ஒரு ப்ரிலிமினரியாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது ஹோமிசைட்னா அவங்க தங்களை சேர்ந்தவங்களே கொன்னுடுறது, சூசைடுங்கிறது வந்து அவங்களே தன்னைத்தானே சுட்டு கொன்னுக்கிறது. ஸோ அந்த மாதிரி திரு ஹர்ஷவர்தனா வந்து தன்னுடைய மனைவி ஸ்வேதாவையும் இந்த முக முதல் மகன் இருக்கான் இல்லையா, அவனையும் கொன்னுட்டு தன்னையும் வந்து துப்பாக்கியால் சுட்டு இறந்துட்டார் அப்படிங்கிறது தான் ஒரு ப்ரிலிமினரியாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க இன்னும் கன்ஃபார்ம்டாக சொல்லலை என்ன நடந்திருக்கு, ஏது, என்ன ரீசன் இதுக்கு, அதெல்லாம் இன்னும் இப்போ இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது. அதனால் எதுவும் ஸ்பெகுலேஷன் பண்ண வேண்டான்னு வேற சொல்லியிருக்காங்க. அதாவது இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, சி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கார், ஒரு ரோபோட்டிக்ஸில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கார், வேர்ல்டு வைடாக அவருடைய ப்ராடக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஃபைனான்ஷியலி ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு தான் நினைக்கிறோம். பட் வேறு என்ன பிரச்சனை இருக்கும் அதுவும் நமக்கு தெரியாது. மேபி குடும்ப பிரச்சனையா, ஒய்ஃப் பிரச்சனையா, இல்லை சொந்தக்காரங்க பிரச்சனையா, இல்லை பிஸ்னஸ் ரைவல்ரியா, என்ன ஏதுன்னு தெரியல. ஸோ அப்படியே இவர் வந்து ஒரு ஒரு மன உளைச்சலில், ஒரு மன ப்ரெஷர்னு சொல்கிறோம் இல்லையா, மென்டல் ப்ரெஷர், அதில் வந்து சரி நம்ம எல்லாருமே தற்கொலை பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணால் கூட, அப்போ ஒரு பையன் இருக்கான், ரெண்டாவது பையன் வந்து அந்த டயத்தில் வீட்டில் இல்லையாம். ஸோ அதனால் அந்த பையன் வந்து உயிர் தப்பிட்டார். ஸோ இப்போ இந்த ஆள் வந்து நம்ம எல்லாரும் ஒன்றா இறந்துடலாம் அப்படின்னு நினச்சிருந்தா கூட, இப்போ அந்த பையனும் இருக்கிற டயத்தில் தான் இவர் பண்ணியிருக்கணும். ஸோ இவர் வந்து அந்த பையன் இல்லாத போது பண்ணியிருக்கார். அப்போ அந்த பையன் வந்து அனாதை ஆகிடுவான் அப்படிங்கிற எண்ணமும் வந்திருக்கணும் இவருக்கு. அதுவும் வந்துச்சா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து சூசைட் கம் ஹோமிசைடு அப்படின்னு தான் இப்போ ப்ரிலிமினரியாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு அதாவது ஒரு எக்ஸ்ட்ரீம்லி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க பண்ணக்கூடிய காரியமே இல்லை. அதுவும் இவ்வளோ படித்தவங்க, வாழ்க்கையில் இவ்வளோ சாதனை பண்ணவங்க இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு ஒரு அதுக்கான ஒரு முகாந்திரமே கிடையாது, அதுக்கான ஒரு காரணமே கிடையாது. இது வந்து சோஷியல் சர்வீஸ், அதாவது ஒரு ஃபாரினில் இருக்கிற இந்தியர்கள் வந்து என்ன பண்ணணும்னா எப்போவுமே ஒரு யூனிட் யுனைட்டடாக இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சிருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அப்சர்வ் பண்ணணும். அதாவது ஏதாவது ஒரு சோஷியல் ஆர்கனைசேஷன் மாதிரி வச்சுக்கணும். Maybe weekly once or fortnightly once meet பண்ணுற மாதிரி அவங்க வந்து இந்த மாதிரி சில அட்வைசஸ் எல்லாம் கொடுக்கலாம். இந்த மாதிரி மன உளைச்சல் வரக்கூடாது வெளிநாட்டில் வரும்போது, நீங்கள் வந்து ஒரு you have to maintain the mental stability, mental balance. எந்த விதமான எக்ஸ்ட்ரீம் மெஷர்ஸும் எடுக்கக்கூடாது. அப்படி ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை வந்ததுன்னா அந்த கம்யூனிட்டி லீடர்ஸ் இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் முறையிடலாம். அந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுக்கணும் எல்லாருக்கும். அதெல்லாம் இவருக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு ஆப்ஷன் இருக்குன்னே இவருக்கு தெரி தெரிஞ்சிருக்கான்னு தெரியல நமக்கு. ஸோ அந்த மாதிரி இவர் ரொம்ப ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இந்த மாதிரி நிகழ்வு வந்து யாருக்குமே நடக்கக்கூடாதுங்க.
ஏன்னா அவர் வந்து இந்த கிக்கேரிங்கிற ஒரு கிராமம் வந்து நல்ல ஒரு ரொம்ப ஓல்டு கிராமந்தான். புராதனமான டெம்பிள்ஸ் எல்லாம் இருக்குது. பன்னெண்டாவது நூற்றாண்டு சிவன் கோயில்லாம் இருக்குது. கொஞ்சம் சிதிலம் அடைந்த நிலையில் இருக்குது. ஸோ அந்த கிராமத்தை சேர்ந்தவர் தான் அவர். ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு போகிறது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபாரினில் இருக்கிறவங்க எப்போவுமே ஒரு பணம் இல்லைன்னா கூட ஒரேடியாக மனசு உடஞ்சி போயிடக்கூடாது. கடன் ஏறிட்டே இருக்குன்னா உடை ஒரேடியாக மனசு உடஞ்சி போய் ஏதாவது எக்ஸ்ட்ரீம் காரியங்கள் பண்ணுறது வந்து ரொம்ப தவிர்க்கணும். முடிஞ்ச வரைக்கும் நண்பர்கள்கிட்டயோ இல்லை நமக்கு வயதில் மூத்தவர்கள்கிட்டயோ இல்லை அந்த ஊர் பெரியவர்கள்கிட்ட, இந்தியன் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க, நம்ம மொழி பேசக்கூடியவங்க, அவங்கள்ட்ட வந்து கலந்து ஆலோசனை பண்ணலாம். அவங்க என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்களோ அதை ஏற்று நடக்கலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீமாக பண்ணிங்கனாக்க அது வந்து எல்லாருக்குமே நஷ்டம். இப்போ பாருங்கள், அது ஒரு பையன் மாட்டின்ட்டார், ரெண்டாவது பையன் ஆறு வயசோ ஏழு வயசோ தான் ஆறுது அவருக்கு. அவருக்கு என்னன்னு தெரியும், இப்போ விவரம் தெரியும், அப்பா அம்மா அண்ணன் எல்லாம் இருக்காங்கன்னு தெரியும். இப்போ இப்போலேருந்து இல்லை, நமக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்ததுன்னா என்ன தான் பண்ணுவார் அந்த பையன்? அப்பா, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு மனசை உருக்கக்கூடிய ஒரு சம்பவம் அது. இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்க இனிமேல் தன்னைத்தானே கா காப்பாற்றிக்கணும். அதுதான் நம்மளுடைய விருப்பம். மீண்டும் என்னோட வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.